வணக்கம். இறங்கி அடிக்கும் தவெக கட்சி தலைவர் vijay, உற்று பார்க்கும் மற்ற அரசியல் கட்சிகள். தேர்தல் முடிந்த கையோடு thamilaga vetri kazhagaத்தினர் செய்யும் தரமான சம்பவம். thamilaga vetri kazhagam என்ற புதிய கட்சியை தொடங்கியிருக்கும் நடிகர் vijay அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை இலக்காக நிர்ணயித்து செயல்பட்டு வருகிறார். அதன்படி கட்சியை கட்டமைக்கும் பணிகளில் நடிகர் vijay அவர்கள் தீவிரம் காட்டி வருகிறார். இதற்கிடையே லோக்சபா தேர்தல் வந்ததன் காரணமாக நடிகர் vijay அவர்களது உத்தரவின் பேரில் thamilaga vetri kazhagaத்தின் தொண்டர்கள் தீவிர கட்சி பணிக்கு சற்று ஓய்வு கொடுத்து அமைதி காத்து வந்தனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் நடைபெற்று முடிந்தது. அந்த வகையில் லோக்சபா தேர்தல் முடிந்த கையோடு thamilaga vetri kazhaga கட்சியினர் மீண்டும் தீவிர கட்சி பணியில் களமிறங்கியுள்ளனர். அதாவது ஏற்கனவே vijay மக்கள் இயக்கம் என்ற பெயரில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வந்த vijay ரசிகர்கள் தற்போது vijay அவர்கள் கட்சி ஆரம்பித்திருப்பதால் முன்பை காட்டிலும் மிகவும் வீரியத்துடன் செயல்பட்டு வருகின்றனர். அதன்படி தேர்தல் முடிந்த ஓரிரு நாட்களுக்குள்ளாகவே தமிழகம் முழுவதும் பல்வேறு நலத்திட்டங்களை செய்ய ஆரம்பித்துள்ளனர் thamilaga vetri kazhagaத்தினர். அந்த வகையில் இன்றைய தினம் கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரத்தில் thamilaga vetri kazhagam கட்சியின் சார்பாக கோடைகால தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. முதல் நாளான இன்றைய தினம் நீர்மோர், இளநீர், தர்பூசணி, வெள்ளரிக்காய் உள்ளிட்டவைகளை பொதுமக்களுக்கு thamilaga vetri kazhaga கட்சியினர் கொடுத்தனர். இந்த நிகழ்வில் thamilaga vetri kazhagaத்தின் கரூர் மாவட்ட பொறுப்பாளர்கள், கிருஷ்ணராயபுரம் ஒன்றியத்தின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதேபோல் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்த ஆர்ப்பாக்கம் கிராமத்தில் விஜயின் thamilaga vetri kazhagaத்தின் சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் thamilaga vetri kazhagaத்தின் சார்பில் இருளர் மற்றும் பழங்குடியின மக்கள் நூறு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதேபோன்று தமிழகம் முழுவதும் vijay கட்சியின் சார்பாக தொடர்ந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. தேர்தல் முடிந்த ஓரிரு நாட்களுக்குள்ளாகவே vijay கட்சியினர் தீவிர களப்பணியில் ஈடுபட்டு வருவது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. குறிப்பாக தேர்தலுக்கு இன்னும் இரண்டு வருடங்கள் இருக்கக்கூடிய நிலையில் தற்போதிலிருந்தே vijay கட்சியினர் தீவிர கட்சி பணியில் ஈடுபட்டு வருவது மற்ற அரசியல் கட்சியினரின் கவனத்தை வெகுவாக ஈர்த்துள்ளது. தேர்தல் முடிந்த கையோடு களத்தில் இறங்கி அடிக்கும் thamilaga vetri kazhaga கட்சியினரின் இது போன்ற செயல்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.